யாழ் ஊர்காவற்றுறை பிரதேச சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு இரண்டாவது தடவையாகவும் தோற்கடிக்கப்பட்டது. இருந்தும் உள்ளூராட்சி மன்ற சட்டங்களில் இருக்கும் விசேட சரத்துக்கமைய தவிசாளருக்கு இருக்கும் தன்னிச்சையான அதிகாரம் ஊடாக பாதீடு நடைமுறையாகின்றது. ஊர்காவற்றுறை பிரதேச சபையின் முதலாவது பாதீடு கடந்த 24ஆம் தேதி தோற்கடிக்கப்பட்ட நிலையில் குறித்த பாதீட்டை மீண்டும் சபையில் நிறைவேற்றுவதற்கான விசேட அமர்வு இன்று அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தவிசாளர் அன்னலிங்கம் அன்னராசா தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது சபையின் வருமான ஊடாக முன்னெடுக்கப்படும் திட்டங்கள், உதவி கோரியுள்ள முன்மொழிவுகள், சிறப்பு வருவாய் முயற்சிகள் உள்ளிட்ட பல திருத்தங்களுடன் 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு இரண்டாவது தடவையாகவும் சபையில் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டது. வாத பிரதிவாதங்களுக்கு மத்தியில் பாதீட்டை நிறைவேற்றும் பொருட்டு தவிசாளரால் சபையில் வாக்கெடுப்புக்காக இரண்டாவது தடவையாகவும் விடப்பட்டது. இதன்போது எதிராக 8 வாக்குகளும் ஆதரவாக 5 வாக்குகளிலும் கிடைக்கப்பெற்றன. அதன் காரணமாக நிலையில் பாதீடு மேலதிக 3 வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது குறித்த பிரதேச சபையின் 13 மொத்த உறுப்பினர்களில் 4 ஆசனங்களை EPDPயும், தமிழரசு கட்சி 2 ஆசனங்களையும், தேசிய மக்கள் கட்சி 3 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 3 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 1 ஆசனத்தையும் பெற்றிருந்தன. குறித்த பிரதேச சபையின் ஆசனங்களில் முன்னிலையில் பெற்றிருந்த EPDP ஆட்சி அமைக்க முன்வராத நிலையில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஏதுவான நிலையில் EPDP வழங்கியிருந்தது. இதன் அடிப்படையில் 2 உறுப்பினர்களை கொண்ட தமிழரசு கட்சி EPDPயின் 4 உறுப்பினர்களது ஆதரவோடு ஆட்சி அமைக்க தனது முன்மொழிவை சபையில் பிரஸ்தாபப்படுத்தியிருந்தது. ஆனால் 3 உறுப்பினர்களை கொண்ட தமிழ் காங்கிரஸ் கட்சி தேசிய மக்கள் சக்தியுடனான நடுநிலைமை இணக்கப்பாட்டோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஓர் ஆசனம், தமிழரசு கட்சியின் ஓர் ஆசனத்தையும் கொண்டு சபையின் ஆட்சி அதிகாரத்தை தம்வசம் படுத்தியிருந்தது. இன்று இடம்பெற்ற வாக்கெடுப்பில் பாதீட்டுக்கு எதிராக EPDP 4 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 3 வாக்குகளையும், தமிழரசு கட்சி 1 வாக்கையும் செலுத்தியிருந்தது. பாதீட்டுக்கு ஆதரவாக ஆட்சியில் உள்ள அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 3 வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஓர் வாக்கும், உப தவிசாளர் பதவியில் உள்ள தமிழரசு கட்சியை விலகி சென்ற உறுப்பினரின் ஒரு வாக்கும் என 5 வாக்குகள் செலுத்தப்பட்டன. இதன்படி 2026ஆம் ஆண்டிற்கான பாதீடு மேலதிக 3 வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டது. உள்ளூராட்சி அதிகார சபை சட்டத்தின் பிரகாரம் இரண்டாவது தடவையும் பாதீடு தோற்கடிக்கப்பட்டால் அது தவிசாளரது தன்னிச்சையான சிறப்பு அதிகாரத்தின் மூலம் நிறைவேற்றப்பட்டு செயலாக்கம் பெறும்.
ஊர்காவற்றுறை பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக உறுப்பினர்களாக இருக்கின்றோம். இன்றைய தினம் ரெண்டாவது வாக்கெடுப்பு எங்களுடைய ஊர்காவற்றுறை பிரதேசத்தில் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு மேற்கொள்ளப்பட்டது. அதை நாங்கள் எதிர்த்து வாக்களித்திருக்கின்றோம். முதலாவது வாக்கெடுப்பிலும் எதிர்க்கப்பட்டது, இரண்டாவதிலும் எதிர்க்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய பிரதேச மக்களுடைய நலன் சார்ந்த எந்த விதமான திட்டங்களுமே, குறிப்பாக என்னுடைய வட்டாரம் சார்ந்த எந்த விதமான திட்டங்களுமே, நலத்திட்டங்களுமே இந்த மக்களுக்கு பிரயோசனமான விதத்திலே இந்த பாதிப்பிலே இல்லாத காரணத்தினால் நான் தனிப்பட்ட ரீதியாக இந்த பாதீட்டை எதிர்த்திருக்கின்றேன். அந்த வகையிலே எல்லா வட்டார உறுப்பினர்களும் எதிர்த்திருக்கின்றார்கள். பெரும்பாலான உறுப்பினர்கள், குறிப்பாக 8 உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். 5 உறுப்பினர்கள் மாத்திரமே ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள்.
நாங்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய ஊர்காவற்றுறை பிரதேச சபை உறுப்பினர்கள். இன்றைய தினம் இரண்டாவது வரவு செலவு திட்டம் இந்த ஊர்காவற்றுறை பிரதேச சபையிலே தவிசாளர் தலைமையில் இடம்பெற்றது. இந்த வரவு செலவு திட்டமானது கடந்த முறை, அதாவது இந்த வருடத்திற்கான அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டம் கடந்த மாதம் நடைபெற்றது. அந்த வரவு செலவு திட்டத்தை நாங்கள் பிரதேச சபை கூட்டத்தில் தவிசாளர் சமர்ப்பித்த பொழுது அதனை நாங்கள் ஆய்வு செய்து அதனை பார்த்த பொழுது 2026ஆம் ஆண்டிற்கான வேலை திட்டம் மக்களுக்கு எதுவித பிரயோசனமும் இல்லை என்ற காரணத்தினால், அதாவது 1000 ரூபா தான் வருமானத்திலே மிகுதியாக காணப்பட்டது. ஆகவே 13 உறுப்பினர்களுக்கு 1000 ரூபாய் என்பது 2026ஆம் ஆண்டு அது சாத்தியம் இல்லை. அதே நேரம் தற்பொழுது ஒரு புதிய நடைமுறை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நமது வடக்கு பிரதேசம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசம், அழிவடைந்த பிரதேசம். அந்த வகையில் கடந்த அரசாங்கங்கள், அதாவது தீவகத்திற்கென விசேட நிதி ஒதுக்கீடுகள் மூலம் பல்வேறு அபிவிருத்திகள் சிறப்பாக நடைபெற்றது, தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த முறை தற்போதைய அரசாங்கம் அங்கே பிரதேச சபைகளிடம் இருந்து அங்கே 20% அங்கே எடுப்பதனால் ஊர்காவற்றுறை தீவக பிரதேச சபைகளை பொறுத்தவரையில் வருமானம் குறைந்த பிரதேச சபைகளாகவும் அதற்கான வழிவகைகள் ஏற்படுத்தப்பட்டிருந்த பொழுதிலும் 20% அந்த அரசாங்கம் அதனை எடுப்பதனால் பிரதேச சபையிலிருந்து வார வருமானத்திலிருந்து கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாய்க்கு மேலாக, 7 லட்சம் ரூபாய்க்கு மேலாக அங்கே தொழிலாளர்களுக்கு சம்பளத்திற்கு அங்கே செல்வதனால் அந்த 7 லட்சம் ரூபாய் பெறுமதியான அந்த அபிவிருத்தி அந்த மாதம் பாதிக்கப்படுகின்றது. அந்த வகையில் தற்பொழுது 6 மாதங்கள் முடிவடைந்த நிலையில் 42 லட்சம் ரூபாய் அங்கே எடுக்கப்பட்டிருக்கிற தொழிலாளர் இந்த 42 லட்சம் ரூபாய் பெறுமதியான அபிவிருத்தி இந்த ஒவ்வொரு ஊராத்துறை பிரதேசத்தின் வட்டாரங்களில் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை அங்கே எதிர்நோக்கி வருகின்றனர். அது மட்டுமில்லை, ஊர்காவற்றுறை பிரதேச சபைக்கென வந்த 2 வீதிகள் இந்த 20% சம்பளத்திற்காக இங்கே எடுக்கப்பட்டிருக்கிறது, வீதிக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அன்னலிங்க மன்னராசா, நான் ஊர்காவற்றுறை பிரதேச சபையினுடைய தவிசாளர்.
இன்றைய தினம் ஊர்காவற்றுறை பிரதேச சபையின் பாதீடானது இன்று கௌரவ உறுப்பினர்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. கடந்த வாரம் சமர்ப்பிக்கப்பட்டு பெரும்பான்மை உறுப்பினர்களால் நிராகரிக்கப்பட்டு மீண்டும் இன்றைய தினம் காலையில் 10 மணி அளவிலே சபை மண்டபத்திலே சமர்ப்பிக்கப்பட்டு அந்த பாதீட்டுக்கு எதிராக 8 உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதிப்படுத்திய உறுப்பினர்களும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை பிரதிநிதிப்படுத்த 4 உறுப்பினர்களும், இலங்கை தமிழரசு கட்சியை பிரதிநிதிப்படுத்தி ஒரு உறுப்பினருமாக 8 உறுப்பினர்கள் பாதீட்டுக்கு எதிராக வாக்களித்தனர். பாதீட்டுக்கு ஆதரவாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை பிரதிநிதிப்படுத்திய 3 உறுப்பினர்களும், இலங்கை தமிழரசு கட்சியை பிரதிநிதிப்படுத்திய ஒரு உறுப்பினரும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பிரதிநிதிப்படுத்திய ஒரு உறுப்பினருமாக 5 உறுப்பினர்கள் வாக்களித்து தவிசாளருக்கு இருக்கிற அதிகாரத்தின் அடிப்படையிலே 2026ஆம் ஆண்டுக்குரிய பாதீடு நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த பாதீடு என்பது ஊர்காவற்றுறை பிரதேச சபை என்பது வருமானம் குறைந்த பிரதேச சபை, ஆளணி குறைஞ்ச பிரதேச சபை. இன்று பிரதேச சபையிலே இலங்கை அரசாங்கத்தினால் 20% சம்பள நடைமுறை என்பது 2025ஆம் ஆண்டு 5ஆம் மாசத்திலே இருந்து ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரைக்கும் இந்த பிரதேச சபை வருமானம் குறைந்த பிரதேச சபை, வருமானம் இல்லாத பிரதேச சபை என்ற ரீதியிலே பல அபிவிருத்தி திட்டங்களுக்கு வந்த நிதியினால் தான் சம்பளம் ஊழியர்களுக்கு 20% வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதே போன்று பல தலைப்புகளிலே சம்பளத்தை மாற்றி சம்பளம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த வருமான ஈட்டல் என்பது கடந்த வரவு செலவு திட்டத்தை விட இந்த வரவு செலவு திட்டத்திலே 3 மில்லியன் ரூபாவை மேலதிகமாக நாங்கள் வருமானம் ஈட்டுவோம் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த வரவு செலவு திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அதே போன்று சபை ஏற்றத்துக்கு பிற்பாடு 4 வட்டாரங்களுக்கான சோலைவரி திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு சுட்டுநர்களை வைத்து அடையாளப்படுத்தி இருக்கின்றோம். அதே போன்று சந்தைகளிலே வருமானம் ஈட்டுகின்ற முயற்சிகள் மேற்கொண்டிருக்கின்றோம். என்னை பொறுத்தளவிலே பெரும்பான்மை உறுப்பினர்கள் 8 உறுப்பினர்கள் இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்த்தாலும் எங்களுடைய ஆட்சி காலத்தில், நாங்கள் இருக்கிற ஆட்சி காலத்தில் இந்த ஊர்காவற்றுறை பிரதேச மக்களுக்கும் இந்த பிரதேசத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கின்ற ஒரு பிரதேச சபையாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையில் அரசியலுக்கு அப்பால் உள்ளூராட்சி சபைகளிலே அரசியல் பேசுவதை தவிர்த்து மக்கள் நலன் சார்ந்து திட்டங்களை இந்த பிரதேச சபை ஊடாக மக்களோடு பேசி மக்களுடைய ஆதரவோடு வருமானத்தை ஈட்டி சேவை செய்யும் ஒரு சபையாக மாற்ற முடியும், மாற்றுவோம் என்ற நம்பிக்கையிலே இந்த பணிக்கு வந்த நான் எனக்கு தரப்பட்ட காலத்திலே அந்த பணியை நான் செய்வேன், செய்து முடிப்பதற்கு உறுதியாக இருக்கின்றேன். அதற்கு உந்து சக்தியாக குறைந்த பணி தொகுதி இருந்தாலும் சபையினுடைய செயலாளர்கள், தொழில்நுட்ப உத்தியோகத்தர், ஏனைய உத்தியோகத்தருடைய பங்களிப்போடு அவர்களும் இந்த பிரதேசத்தை முன்னேற்ற வேண்டும், மக்களுடைய தேவையை நிவர்த்தி செய்யணும் என்று அர்ப்பணித்து வேலை செய்கின்றார்கள். இந்த அர்ப்பணித்த பணிக்குழாமோடு இணைந்து இந்த பிரதேசத்தை நாங்கள் மாற்றுவோம், மாற்றம் கொண்டு வருவோம். அதே போன்றுதான் வடமாகாணத்தின் ஆளுநர் அவர்களே, உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்களே, இது போன்ற பின்தங்கிய பிரதேச சபைகளுக்கு உங்களுடைய அதிக நிதியையும் அதிக அபிவிருத்தியையும் கொண்டு வருவதற்கு நீங்கள் இந்த பிரதேசத்தின் மீது கரிசனை செலுத்த வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும், அதே போன்றுதான் வடமாகாணத்திலே இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் அரசியலை கடந்து மக்களுக்காக மக்கள் நலன் கொண்ட சேவையை செய்வதற்கு அனைத்து உறுப்பினர்களும் ஒன்றுபட்டு எங்களுடைய பிரதேசத்தின் அபிவிருத்திக்காக நிற்க வேண்டும். இதிலே அரசியல் செய்யக்கூடாது அல்லது அரசியல் பாகுபாட்டை கடந்து இதை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பும். நாங்கள் அந்த வகையிலே இந்த ஊர்காவற்றுறை பிரதேச சபை வருமானம் குறைந்த பிரதேச சபை, அடிப்படை வசதிகள் குறைந்த பிரதேச சபையாக இருந்தாலும் எங்களால் முடிந்து எங்களுடைய அதிகாரத்துக்கு மேற்பட்ட சேவையை மக்களுக்கு செய்கின்றோம். அதே போன்று மக்களும் எங்களுக்கு மின் குமிழ்கள் அல்லது தங்களுடைய வீதிகளை துப்புரவு செய்வதற்காக மேலதிக டீசலை வழங்கி மக்களோடு இணைந்து நாங்கள் இந்த பணியை செய்கின்றோம். அந்த மக்கள் எங்களுக்கு ஆதரவு தர்ற வகையிலே தொடர்ந்தும் தருவார்கள். அதனூடாக இந்த சபை மாற்றம் ஒன்று வரும், மாற்றுவோம் என்ற நம்பிக்கையை நாங்கள் இந்த பாதீடு தோற்றாலும் இந்த பாதீடு வெற்றி தோல்விக்கு அப்பால் இது மக்களுக்கான பாதீடு. பையில இருந்தால் தான் கிள்ளி கொடுக்கலாம், பையிலேயே இல்லை கிள்ளி கொடுக்க வேண்டும் என்று எதிர்ப்பது எந்த வகையில் நியாயம்? அது ஒவ்வொருவருடைய உறுப்பினருடைய உரிமை. இருந்தாலும் நான் அவர்களை தவிசாளர் என்ற ரீதியிலே கூறினான், அரசியலுக்கு அப்பால் இந்த பிரதேசத்தை முன்னேற்ற இந்த பாதரவோடு இணைந்திருங்கள், ஒற்றுமையா வாருங்கள் என்று அவர்கள் அதை செவிசாக்கவில்லை. அவர்களுடைய மக்கள் சார்ந்த பணி அதுவாக இருக்கிறது. என்னுடைய மக்கள் சார்ந்த பணி தொடர்ந்தும் இந்த பிரதேசத்தின் முன்னேற்றத்துக்காகவும் அபிவிருத்திக்காகவும் செய்வேன். வெறுமனவே குறைகளை கூறிக்கொண்டு வெளியில் நின்று கதைப்பதை விட கூட்டாக இணைந்து இந்த பிரதேசங்களை ஊர்காவற்றுறையில் உள்ள அத்தனை உள்ளூராட்சி மன்றங்களும் செயல்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு. நான் ஒரு இலங்கை குடிமகன் தமிழனாக சொல்கின்றோம். ஏனென்றால் அபிவிருத்தியின் பங்கு உள்ளூராட்சி சபையிலே இருக்கின்றது. அதை நாங்கள் வினைத்திறனாக கொண்டு நடத்த வேண்டும். இதில் அரசியல் பேசக்கூடாது, அரசியலுக்கு அர்த்தமில்லை என்ற கருத்து எனக்கு இருக்கிறது. அந்த கருத்தை சபை உறுப்பினர்களுக்கும் கூறினான். எது எப்படியோ ஊர்காவற்றுறை மக்களுக்கு ஆதரவோடு இந்த சபையை நாங்கள் முன்கொண்டு செய்ய எங்களாலான முயற்சியை வழங்குவோம். நன்றி.